இவ்வளவு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சங்கிக்கான கூறுகள் இருக்குது. அதனாலதான் உங்களை சங்கின்னு சொல்றமே தவிர நீங்க வெறுமனே சங்கினா நண்பன்னு சொன்னதுனால மட்டும் இல்லை, நீங்க எந்த திசையில் யாரை எதிர்க்கிறீர்கள் அப்படிங்கிறதுல இருந்து சொல்றோம்.
ம் புரியுது.
வரவேற்கிறேன் தம்பியை, வாழ்த்துறேன். படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், அவ்வளோதான். நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது. அவர் கற்றுட்டு வந்ததில் மகிழ்ச்சி தான்.
Seeman ஹெச் ராஜாவை ஆதரிப்பது மட்டுமல்ல, Sanghi என்கிற வார்த்தை நியூட்ரலாக்குகிற வேலையை செய்கிறார். ஒண்ணு, சங்கிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை தான், அது நண்பன் என்று பொருள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
ஆனா அதற்கு எதிர்வினை இவ்வளவு மோசமாக இருக்கும்னு தெரியாம
முரண்பாடு இருக்கிறதுனால ஒரு கருத்து போயிட்டு இருக்கு.
இதில் என்ன முரண்பாடு இருக்கு? சங்கின்னா நண்பன் பொருள் அப்போ இருந்தா இருக்கு.
அப்படியான ஹெச் ராஜாவை இப்பொழுது Seeman ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கும் கருத்துரிமை இருப்பதாக சொல்கிறார். மாரிதாசுக்கு மாரிதாசுக்கு சொன்னார், கேடி ராகவனுக்கு சொன்னார், இப்பொழுது இவர்களுக்கும் சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படியே நூ நூத்தி எண்பது டிகிரி தலைகீழாக பேசுவதற்கு தோதான வாய் இவருடைய வாய். இவர் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தன்னுடைய தேவைக்கானது. மாத்தி மாத்தி பேசுவார். அந்த சங்கிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்க அதை எடுத்துக்கிட்டாலே போதுமா.
H raja அதை அதை விட்டுருவோம். அதை தாண்டி அவதூறு பேசுகிற ஆளுகளை சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா? அந்த வலைவெளிகள் பேரெல்லாம் நான் சொல்லணுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாதா? நீங்கள் உடனே ஐயா H raja மேலே போயிட்டீங்க. அவர் மட்டும்தான் அவதூறாக பேசுகிறாரா?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
மீண்டும் Seeman வேறு வழியாக பேசியிருக்கிறார். குறிப்பாக ரஜினியை சந்திப்பது அவ்வளவு அசிங்கமான விஷயமா? Sanghi என்றால் நண்பன் என்று ஒரு பொருள் இருக்கத்தானே செய்கிறது. அது மட்டுமல்ல, ரஜினியின் மகள் Sanghi என்று வருத்தப்பட்ட போது அது வருத்தப்பட வேண்டிய இழிவான சொல் அல்ல என்று நான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிற மீண்டும் சங்கிக்கான புது விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, Seeman இனுடைய வாய் சாமர்த்தியத்தை பற்றி நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஒன்று தேவை அப்படிங்கிறத விளக்க சொன்னாலும் ஒரு மணி நேரம் பேசுவார். தேவை இல்லை அப்படிங்கிறத பேச சொன்னாலும் ஒரு மணி நேரம் பேசுவார். நம்ம நண்பர்கள்ல ஒருத்தர் தான் வந்து முன்னாடி சொன்னாரு, அஹ் கண்ணகியா மாதவியா அப்படின்னு சொல்லிட்டு கற்பில் சிறந்தவர் கண்ணகியா மாதவியான்னு நீங்க டைட்டில் வச்சீங்கன்னா கண்ணகிங்கிறதுக்கும் ஒரு மணி நேரம் பேசுவான், மாதவிங்கிறதுக்கும் ஒரு மணி நேரம் பேசுவான்.
ம்.
அதுலயும் பாயிண்ட் கரெக்டா இருக்கும், இதுலயும் பாயிண்ட் கரெக்டா இருக்கும்.
ம்.
அவரு வந்து கல்யாண புரோக்கரா இருந்தாரு.
ம்.
அவரு ஒரு கல்யாணத்தை ஒன்னிச்சு அதை சேர்த்து அதை வந்து சரி பண்ணி அந்த கல்யாணத்தை இணைச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாரு. அதுக்கு அவ்வளவு விளக்கம் சொன்னாரு.
சரி.
நானும் இருந்துட்டு தான் இருந்தேன், நான் சின்ன பையனா இருப்பேன். இருந்து விளக்கம் சொல்லி அந்த பையன் அப்படி இப்படி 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 ஆக்கும் அப்படி ஆக்கும் எல்லாம் ஒன்னிச்சு கதையாயிடுச்சு. கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு, ஓகே சொல்லிட்டாங்க. கமிஷன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கன்னாங்க. அப்புறம் திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் எல்லாம் கன்வின்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை ஆகுது. பொண்ணு வீட்டுல இருந்து சொல்றாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க, பதினையாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னாங்க.
ம். சரி.
நான் சொல்றது ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
அவரு கல்யாணத்தை முடிச்சு நிறுத்துறதுக்கு அவ்வளவு கதை சொன்னாரு. அதுவும் சரியாதான் இருந்துச்சு.
ஓ.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, வாய் சாமர்த்தியம் இருந்ததுன்னா நீங்க ஒரு கல்யாணத்தை ஒரு உறவை சேர்த்து வைக்கவும் முடியும், அதை நீங்க வந்து உடைச்சு வைக்கவும் முடியும், ரெண்டையும் நியாயமாவே நடத்திக்கிட முடியும்.
<laughs> ம்ஹ்ம். Seeman ன புரோக்கர் லெவலுக்கா சொல்றது அதுக்காக.
புரோக்கர் தான் Seeman. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு புரோக்கருக்கும் ஒரு மரியாதை இருக்குது.
ஆ. அரசியல் புரோக்கரா?
அதாவது கல்யாண திருமண புரோக்கருக்கு கூட ஒரு தேவை இருக்குது.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த மேட்ரிமோனி சைட் இருக்குது, இவ்வளவு வேலை நடந்துட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி வீடு புரோக்கருக்கு கூட ஒரு மரியாதை இருக்குது, அவர்கள் பல தகவல்களை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல புரோக்கர்களுக்குன்னு ஒரு தேவை இருக்குது, அந்த வேலையை அவர்கள் செய்யறாருங்க.
ம்.
அரசியல் புரோக்கர்களுக்கு ஒரு தேவை இருந்தாலும் கூட இந்த Seeman என்கிற அரசியல் புரோக்கர் இருக்காப்ல, அவர் யாருக்கு வேலை செய்கிறார், என்ன வேலை செய்கிறார்?
ம்.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இவருடைய வாய் சாமர்த்தியத்தால் ஒண்ணு தேவைனாலும் தேவைன்னு பேசுவாரு, இல்லைனாலும் இல்லைன்னு பேசுவார். நான் என்ன சொல்றேன், Sanghi என்றால் சக நண்பன். நீ தானே சொல்ற சக நண்பன்னு சொல்லிட்டு அடுத்த வரியை நீ என்ன சொல்ற, அங்க எங்க அப்பாவை Sanghi சங்கின்னு சொல்றாங்கன்னு வருத்தப்படும் போது நீ வருத்தப்படாத அப்படின்னு நான் போன் பண்ணி சொன்னேன்.
ம்.
சரி, என்ன சொன்ன? அப்படியெல்லாம் நீ உங்க அப்பாவை சொல்லி இழிவுபடுத்த முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாப்ல. அதாவது அவர் எவ்வளவு பெரிய ஆளுமை, அவர் சங்கிலாம் சிறுமைப்படுத்திட முடியாதுன்னு. Sanghi என்றால் சிறுமைப்படுத்துவதா அல்லது சக நண்பன் என்று பெருமைப்படுத்துவதா?
ம்.
நீங்கள் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நட்போடு உறவோடு இருக்கிறீர்கள்னு நீங்க விளக்கம் கொடுத்துருக்க வேண்டியதானே. போன் பண்ணி நீங்க ஆதரவு கொடுத்த நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, நீங்க ரஜினியை சங்கின்னு சொன்னப்போ சொன்ன வார்த்தை என்ன?
ம்.
Sanghi என்பது சக நண்பன், அது ஒரு சிறந்த விஷயம் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஒண்ணு, Sanghi என்பது சக நண்பனாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அதை தரித்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அவரை பார்த்துட்டு வெளியில வந்தப்போ சிரிச்சுக்கிட்டு புன்னகையோடு Sanghi என்றால் சக நண்பன் சொன்னீங்க.
ம். ம்.
அதுக்கு முந்தைய இதுல செருப்பை தூக்கி காமிச்சு யாரா Sanghi அப்படின்னு கத்துறீங்க.
இது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு பக்கம் சத்தியமூர்த்தி ஐயர் வந்து இந்த தேவதாசி முறை ஒழிக்கப்படும் போது இந்த பாப்பார கூட்டம் என்ன சொன்னிச்சு? தாசி முறை, அந்த பொட்டு கட்டி விட்டு கோயிலுக்கு பெண்களை அடகு வைக்கிற முறை என்பது சிறந்த முறை. அது வந்து பெண்களை பெருமைப்படுத்த கடவுளுக்கு நிகரானது.
கடவுளுக்கு
கடவுளுக்கு கணவன் மனைவியாக கடவுளோடு எப்படி வந்து பெருமாளுக்கு லட்சுமி ஒரு பாகமா இருக்கிறாளோ அதே மாதிரி இந்த பெண்கள் அவ்வளவு முக்கியமானவர்களாக மாறி விடுகிறார்கள் சொன்னிச்சு.
ம், ம்.
வைரமுத்து ஒரு ஆய்வு கட்டுரை வாசிக்கிறாரு. ஆஹ் ஆண்டாள் என்கிற பெண் பொட்டு கட்டி விடப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கலாம், தேவதாசி முறையில் வந்தவளாக இருக்கலாம்.
ம்.
இதை நான் சொல்லல, அமெரிக்காவில இருந்து ஒரு தமிழ் ஆய்வாளர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவரு அந்த பெண் வந்து காதலன் காதலி பாவத்தில் கிருஷ்ணனை பாவித்து எழுதுகிறது. என்ன திருப்பாவை திருவெம்பாவையில அது நாச்சியார் திருமொழியில இன்னும் விரசமான பாடல்கள்லாம் இருக்குது.
ஆ. ஆமா.
அப்போ ஒரு உறவு, அதாவது கணவன் மனைவி உறவை ஆஹ் வரிசங்கம் நின்றாட நாரணன் நம்பி கைத்தலம் பற்றி என்னை வந்து பிடிச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனான்னு சொல்லி அந்த கல்யாண காட்சிகளை எல்லாம் விவரிக்கிறாங்க.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி பொட்டு கட்டி கொடுக்கப்பட்ட பெண்ணாக இருந்திருக்கலாம், அதனால பக்தி சிரத்தையில் இதை பேசியிருக்கலாம்னு சொன்னாரு.
ம்.
நீங்க தாசி என்கிற வார்த்தை சிறந்த வார்த்தையாக இருந்தால், நீங்க அங்க சத்தியமூர்த்தி ஐயர் சொன்னது உண்மையாக இருந்தால், இந்த ஆண்டாளை குறித்து சொல்லும் போது உங்களுக்கு ஏன் கோபம் வரணும்? சரி, கோபம் வர்றது மட்டும் இல்ல, H raja என்ன சொன்னாரு?
ம், ம்.
தாசிக்கு பிறந்தவன் வைரமுத்து,
ம்.
மேடையை போட்டு சொல்றாரு.
தேசி மகன்.
தாசிக்கு தா தேசிங்கிற தாசிக்கு பிறந்தவன் சொன்னார். தாசிங்கிறது தஸ்யு, தாசிங்கிறது கடவுள், கடவுளுக்கு அடிமை, அந்த ஆண்டானுக்கு அடிமை, கடவுளுக்கு சேவகம் செய்கிற தாசி பெண்.
ம்.
அதுக்கு வேற எந்த பொருளும் இல்லாத பட்சத்தில், அது புனிதமானதாக இருக்கிற பட்சத்தில் வைரமுத்துவை நீங்க இப்படி சொல்லணும்னு அவசியம் என்ன இருக்கு?
ம். ம்.
அப்போ பயன்பாட்டு ரீதியாக வேற பொருளை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஆனா ஆய்வு ரீதியா சொன்ன ஒண்ண பயன்பாட்டு ரீதியான அர்த்தத்துல நீங்க திட்டுறீங்க.
ம்.
ஆனா சத்தியமூர்த்தி ஐயர் ஐயர் என்ன சொல்றாரு? அது புனிதமான செயல், அது புனிதமான வேலைனாரா?
ம்.
நான் அதைத்தான் மறுபடியும் சொல்றேன். எப்படி இந்த சங்கிகளும் இந்த Seeman உம் ஒன்று விடுகிறான்னு பாருங்க. தாசிங்கிற வார்த்தை அந்த விஷயம் புனிதமானதுன்னா உன்னை திட்டும் போது ஏன் உனக்கு வலிக்கிறது?
ம்.
அந்த வார்த்தையை சொல்லும் போது உனக்கு ஏன் வலிக்கிறது?
ம்.
நீ புனிதமானதை எடுத்துக்கிட வேண்டியதானே? நான் எல்லோருக்கும் இன்னும் கூடுதலா இருந்தா என் தன் தம்பிகளுக்கு நான் நண்பன் போல் இருக்கிறேன், சக நண்பனாக இருக்கிறேன், எடுத்துக்கிட வேண்டியதானே?
ம். ம், ம்.
சரிங்களா?
புரியுது, புரியுது.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பக்கம் இங்க இப்படி பேசிட்டு இன்னொரு பக்கம் மாற்றி பேசுவதற்கு இந்த இந்த ஆள் இந்த ஆள் இந்த வாய் என்ன டிசைன்னு சொல்ல முடியாது. நான் தான் சொல்றேன், இது வந்து பட்டிமன்றம், இந்த மாதிரி புரோக்கர் வேலைகள், இது மாதிரி வாய் சாமர்த்தியத்தால் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளுக்கு அப்படியே நூ நூத்தி எண்பது டிகிரி தலைகீழாக பேசுவதற்கு தோதான வாய் இவருடைய வாய். இவர் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தன்னுடைய தேவைக்கானது. மாத்தி மாத்தி பேசுவார். அந்த சங்கிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்க அதை எடுத்துக்கிட்டாலே போதுமானது, தெளிவாக தெரியும் அப்படிங்கிறது.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பாண்டேவோட ஒரு பேட்டியில என்ன சொல்றாருனாக்க, அதிமுக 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 இருக்கோ இல்லையோ, அதாவது Seeman நிறைய இடங்கள்ல குறிப்பாக BJP கொள்கை நோக்கி வருவது தெரிகிறது. BJP யும் Naam tamilar கட்சியும் கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கின்ற போல ஒரு அனுமானத்தை சொல்றாரு இல்லையா? ஏன்னா இயல்பாவே பாண்டேவும் Seeman உம் ரொம்ப நெருக்கமாக இருக்கான்றதை நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்க. அவரோட ஒப்பீடு எப்படி புரிஞ்சுக்கிறது?
சமூகத்தை ஒரு அன்ரெஸ்டா வச்சிருக்கணுங்கிறதுக்காகவே பேசிக்கிட்டு இருக்கிற வெறுப்பு பேச்சுக்களை உமிழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபரை எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீர்கள் அப்படின்னு இந்த நிமிஷம், அதாவது இதை என்னால் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இப்போ இது ஒரு நிகழ்ச்சிக்கே எப்படின்னா, நீங்க முழு சங்கியா மாறி நீங்க அங்க நின்னீங்கன்னா கொத்து கொத்தா வெளியில, இப்பவுமே கொத்து கொத்தா போயிட்டாங்க.
ம். ம்.
இன்னும் கூடுதலாக உங்களுடைய பேச்சு என்பது முற்றிலும் வலதுசாரித்தனமாக போயிடும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், பாண்டேங்கிறவரு தன் தந்தி டிவிங்கிற தொலைக்காட்சிக்குள்ள நடுநிலை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க தண்டியும் அவர் அந்த வார்த்தைக்கு இருந்த மரியாதை என்பது வேற. மேபி நீங்க கூட இல்லைன்னா நானே கூட பாண்டே அதுல சொல்லியிருக்காப்லன்னு சொல்லுவேன்.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு சங்கிகள் எங்களுடைய ஆள்னு உத்தரவாதப்படுத்துறாங்க, போத்துறாங்க. ஆனா பாண்டேக்கு வேற என்ன நடுநிலை வேஷம் இல்லை இல்லையா?
ம்.
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வேஷத்தை கலைக்க வேண்டுமா? Seeman இன் முற்போக்கு முகத்தை உடைக்க வேண்டுமா? அது கேள்வி.
ம்.
அதனால அவர்களுடைய எஜமானர்கள் அவர்களுடைய போர்ஷன் என்ன அப்படிங்கிறத டிசைன் பண்ணுவாங்க. ஒருவேளை நான் வந்து இப்ப என்ன நடந்திருக்குங்கிறத நான் என்ன பாக்குறேன்னா, இவருடைய தேவையின் காரணமாக, அதாவது விஜயின் வருகை, அதனால் வந்த பாதிப்பு, அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தன்னை ஒரு பரபரப்பாக காட்டிக்கொள்வது. சார் அவர் வந்து திரையில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் பேசுவதற்கான ஒரு களம், இந்த மாதிரி தன்னைத்தானே புகழ்ந்து தன் மூஞ்சிலேயே காரி துப்பிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, இதையெல்லாம் ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்.
ம்.
அது யார் மூலமா ஏற்படுத்தி இருக்கிறாரு? ஆஹ் ரவீந்திரன் துரைசாமி என்கிற பக்கா RSS நபர், இந்து முன்னணி RSS தானுலிங்க நாடார், அவர் தான் என்னுடைய ஆதர்ஷ புருஷர் அப்படின்னு பேசக்கூடிய பொதுவெளியில் தன்னை ஒரு பச்சை சங்கியாக வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடிய, சரிங்களா, அப்படிப்பட்ட நபர்.
ம்.
சங்கிங்கிறதுல கூட கீழ் மட்டத்தில் ஒரு ஒரு வெறுமனே வந்து அந்த வெறி இருக்கிற நபர் மட்டுமல்ல, திட்டமிடுகிற இடத்தில் இது RSS திட்டமிட்டு செயல்படுத்துகிற இடத்தில் அந்த கண்ணியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ம், ம்.
நான் இன்னும் சொல்றேன், ஏன் இவர் தாணுலிங்க நாடாரை தன்னுடைய ஆதர்ச புருஷர்னு சொல்றாரு, ஏன் Seeman ஐ கூட்டிட்டு போறாரு அப்படின்னா, இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே வகையான சாதிய நூல் இருக்கிறது, அந்த கண்ணி இருக்கிறது. இவர்களை இணைப்பது வெறுமனே சங்கித்தனம் மட்டுமல்ல.
சரியா? அவரு அவரும் சாதிய கோட்டுக்கள் அடைப்பது, Seeman ஐ சாதிய கூட்டுக்கள் அடைப்பது சரியா? Seeman ஐயும் சாதிய கூட்டுக்கள் அடைப்பது சரியான்னு?
நான் அடைக்கலைங்க, ஆனா அவர் அந்த இதுக்குள்ளதானே இருந்திருக்கு இருக்கிறாரு.
ஆ.
இப்ப ரவீந்திரன் துரைசாமி எந்த அன்பு, அதாவது அன்பு பீறிட்டு வர்றாங்க, எந்த அடிப்படையில் வர்றாரு?
ம். ம்.
பாண்டே வர்றாருன்னா Seeman ஐ ஒரு Sanghi என்று உள்ளார உணர்ந்திருக்கிறார், வர்றாரு. அது Sanghi உணர்வு. இது வெறுமனே Sanghi உணர்வு இல்ல, ஜாதி உணர்வும் இதில் இருக்கிறது.
ம், ம்.
சைமன் செபாஸ்டியன் நாடார் என்கிற Seeman ஐ அந்த ஜாதியிலேயோ அந்த மதத்திலேயோ இணைத்து பேசுவதனால் அந்த மதத்துக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொல்றதா இருந்தா அந்த மதத்துக்காரர்களை Seeman இழிவுபடுத்துற மாதிரி யாருமே படுத்தல, சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னாரு, சரிங்களா?
ம், ம்.
அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் இன்னும் முன்னேறி முற்போக்காக இருக்கிறார்கள். பாண்டி பஜார்னு இருக்குது, டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன் நாடார் நீதி கட்சியினுடைய தலைவர்கள் ஒருத்தர், அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தை உடைய சமூக நீதிக்காக போராடியவர்கள், மொழி போர்ல உயிர் நீத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப அதனால ஒரு சங்கியை வைத்துக் கொண்டு ஒரு இனத்தை குறை சொல்வது நம்மளுடைய வேலை கிடையாது.
ம்.
ஆனால்
ம்.
ஏன் ஆனா பார்ப்பனர்களை நாம அப்படி பாக்குறது இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து மொத்த லாபத்தையும் அந்த இனம் அனுபவிக்கிறது. அதனால அந்த இனத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதலான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பார்ப்பனர்கள் மேல் நாம் வைக்கிற விமர்சனம் என்பது வெறுமனே ஜாதி அந்த வர்ணத்துக்கு வைக்கிற விமர்சனம் இல்ல. அந்த விமர்சனம் நீங்க your responsibility, நீங்க அதை சரி பண்ணிக்கணும். நான் வந்து கூடுதலாக நான் நேர்மையாளனாக இருக்கணுங்கிறது அது முக்கியமானது. ஆனா இந்த நபர் தன் சொந்த சாதி மக்களுக்கும் தான் பிறந்த அந்த மதத்தின் சிறுபான்மை மக்களுக்கும் மோசத்தை விளைவிக்கிற இந்துத்துவ கோட்பாட்டுக்கு இணங்கி செல்கிற நபர்.
ம்.
இவரை சங்கின்னு சொல்லாம நாம் என்ன இவரை வந்து என்ன போப்பாண்டவரின் அடுத்த வடிவம் தான் சொல்ல முடியும்.
H raja அவரை தாசிமான் என்றால் விமர்சித்திருக்கிறார். ஒரு பக்கம் ஏன் H raja அவர் Seeman ஐ கூட மலையாளி என்று ஒரு முறை பேசியிருக்கிறார். அப்படியான H ராஜாவை இப்பொழுது Seeman ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கும் கருத்துரிமை இருப்பதாக சொல்கிறார். மாரிதாசுக்கு மாரிதாசுக்கு சொன்னார், கேடி ராகவனுக்கு சொன்னார், இப்பொழுது இவர்களுக்கும் சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான், அதாவது H raja தன்னுடைய வர்ண அந்த கண்ணோட்டத்திலிருந்து அவர் மாறுபட்டதே கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இப்ப நான் வந்து Seeman ஐ வந்து சைமன் செபாஸ்டின்னு சொல்றதுக்கும் H raja வந்து விஜய் வந்து ஜோசப் விஜய்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது, Seeman ஐ மலையாளின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
அதோட பொருள் என்னன்னா, நான் இந்த இடத்தில் இவரை இந்த இடத்தை சொல்லிட்டு இவர் இந்த இனத்திற்கும் அந்த கூட்டத்திற்கும் உண்மை இல்லாமல் இருக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆதங்கம் ஆதங்கம். அந்த சிறுபான்மை மக்களுக்கு பயனற்றவராக இந்துத்துவ கூட்டத்துக்கு ஆதரவா இருக்கிறாருங்கிறதா என்னுடைய ஆதங்கம். நாடாருங்கிற சமூகத்துக்கு எதிராக இருக்கிறார், அவர்களை இழிவுபடுத்திய சனாதனத்துக்கு ஆதரவா இருக்கிறாருங்கிறது என்னுடைய ஆதங்கம். ஆனா H raja ஒவ்வொரு மேடையிலையும் ஒரு மௌலவியை நீங்க இப்படி கேட்பீங்களா, ஒரு ஒரு கிறிஸ்தவ பாவாடை அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் சிறுபான்மையினர் மீது கால்டுவெல், இவாஞ்சலிக் அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
மெக்காலே அந்த அவர்களெல்லாம் உருவாக்கி வைத்த இந்த டிராவிடியன் கரப்ட் மைண்ட் அப்படிம்பாரு.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க என்னன்னா, நமக்கு கல்வி தந்த முறையான சட்டங்களை வகுத்து கொடுத்த மெக்காலேவை உங்களுக்கு பிடிக்காது, நமக்கு சமத்துவத்தை தந்த மெக்காலே உங்களுக்கு பிடிக்காது, அவரை ஒரு மத ரீதியாக கொண்டு போய் பிராண்ட் பண்ணுவீங்க. அப்போ Seeman ஐயோ அல்லது பிற நபர்களையோ H raja விமர்சிப்பது, மத ரீதியாக பேசுவது என்பது அந்த தனிநபர்கள் மேல் வைக்கிற கோபம் இல்லை, அந்த மதத்தவர்கள் மேல் வைக்கிற கோபம். Seeman H ராஜாவை ஆதரிப்பது மட்டுமல்ல, Sanghi என்கிற வார்த்தை நியூட்ரலாக்குகிற வேலையை செய்கிறார். ஒண்ணு, சங்கிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை தான், அது நண்பன் என்று பொருள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஆனா அதற்கு எதிர்வினை இவ்வளவு மோசமாக இருக்கும்னு தெரியாம அதை வந்து அவ்வளவு விமர்சனங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ அப்படின்னு சொல்லி நான் Sanghi இல்லை அப்படின்னு கையை விடுறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை எல்லாம், அதாவது நிர்வாக ரீதியான ஆட்சி ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஒரு கட்சி ஒரு இன்னொரு நபரோடு, அது கட்சி கூட கிடையாது, ஒரு ஆட்சியாளர் மேலே ஆள்கிற ஆட்சியாளர் சந்திக்கிறார்.
ஆமா.
அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
ம்.
நீங்க நாணயத்தை வெளியிடுறதுக்கு ராஜ்நாத் சிங் வராருன்னா அது ஒரு நிர்வாக ரீதியான ஒரு சரிகட்டுதல்.
ம்.
நாளைக்கு ஒரு நிதி வேணும் அப்படின்னு சொன்னா நாம இங்கிருந்து அவர்களோடு இணங்கி போகிற கட்டாயம் இருக்குது. எத்தனை விஷயத்துக்கு நீங்க வந்து உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, வாயை மட்டும் தூக்கிட்டு வந்து பேசிட முடியும். ஆனா அவர்களுக்கு அப்படி இல்லையே. நீங்க உங்களுடைய செயல்பாட்டால் Sanghi என்று நிரூபித்திருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம். ம்.
சந்தர்ப்பவசத்தால் ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒன்னா இருக்கிறதுனாலே நம்ம கெட்டு போயிட்டோம்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய சிந்தா சித்தாந்தத்திலேயே தவறா இருக்கிறீங்க. நீங்க ஒரு இனவெறியர், சாதி வெறியராகத்தான் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் கூடுதலா சொல்றேன், நான் எது கேட்கிறேன்னா, ஒரு மேடையில நின்றுட்டு அந்த சிவநாடாரனுடைய பொண்ணு வந்து நாடார் என்று போட்டுக் கொள்வது பெருமைன்னு பேசுனீங்க இல்லையா?
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க மேலையிலிருந்து இறங்கி வந்ததுல இருந்து அடுத்த நாளே பேரை மாத்திக்கிட வேண்டியதானே.
உங்களுக்கு அவ்வளவு பெருமை இருந்துச்சுன்னா அதை நீங்க செய்.
ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பக்கம் அந்த ஜாதியை போட்டுக்கொள்வது தவறல்லங்கிறத நியூட்ரல் பண்ணுகிற வேலை, ஜாதிய உணர்வை தட்டி விடுகிற வேலை நீ செய்யறது கிடையாது. அதே மாதிரி சங்கிங்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாதுன்னு சொல்லி நியூட்ரல் பண்ற வேலை. ஆனா நீ சங்கியா இருந்து உன்னை சங்கின்னு சொன்னா உடனே கோவம் வருது.
ம்.
ஏன்னா நான் நடுநிலையாளன், நான் முற்போக்காளன்.
ம். புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இப்ப இதுலதான் அவர் வந்து இதை இதாக்குறாரு.
ஓகே, ஓகே.
இன்னும் கூடுதலா சொல்றேன், ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். H raja விஷயத்தில் H raja முழுக்க முழுக்க தமிழ் இன உணர்வாளர்களை, தமிழர்களை இழிவுபடுத்தாத இடமே கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீ H raja இவ்வளவு வலிந்து பேசுறல்ல, நீ ஐயா ஐயான்னு சொல்ற நெல்லை கண்ணனை பந்தாடி உருட்டி சென்றது யார்?
ம்.
ஒண்ணு, அது வந்து கருத்து சுதந்திரமா?
குறிப்பா
அது நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன், அந்த நபர் மேல் நீங்கள் வந்து இது கேஸ் போட்டிருக்கலாம், அவரை நீங்க இது பண்ணிருக்கலாம். ஆனா அவரை நீங்க எந்த அளவிற்கு நெருக்கடி கொடுத்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில தூக்கிட்டு போனீங்க, பந்தாடி ஸ்ட்ரக்சர்ல தூக்கிட்டு போனாங்க.
ஆமா.
கண் கூட தெரியும், ஒரு தமிழர் எடப்பாடி ஆண்டு கொண்டிருந்தார், சுத்த தமிழர்னு இவனை வெக்கம் இல்லாம சொல்லிட்டு இருக்கிறான்.
ம். ஆ.
நீ உங்க சித்தப்பா வந்து ஆண்டிட்டு இருந்தீங்க.
ம்.
என்ன நடந்துச்சு? நெல்லை கண்ணனுக்கு என்ன நடந்துச்சு? சுகி சிவமுக்கு என்ன நடந்துச்சு?
ஆ, கண்டிப்பா.
சுகி சிவத்துக்கு வெறிநாய் கடித்திருக்கிறது. அவர் ஆண்டாளை குறித்து அசிங்கமாக பேசுகிறார், அவர் வந்து அத்திவரதரை குறித்து இழிவாக பேசுகிறார். அவர் அத்திவரதரை குறித்து இழிவாகலாம் பேசல, பகுத்தறிவோடு நடந்துக்காங்க, நம்பிக்கை என்பது வேற அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா அவ்வளவு அவரை வந்து கிறிஸ்தவ கைகூலின்னு சொன்னாப்ல. வாழ்நாள் ஃபுல்லா கம்பராமாயணத்தை படித்தவர் நெல்லை கண்ணன், வாழ்நாள் ஃபுல்லா வந்து ஆன்மீக சொற்பொழிவாற்றியவர் சுகி சிவம்.
ஆமா.
இவர்களையெல்லாம் வந்து நீங்க கிறிஸ்தவ கைகூலின்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சீங்க ஒருத்தரை, இன்னொருத்தரை மன்னிப்பு கேட்க வைத்தீங்க. அப்போ இவர் சொன்னாரு, நான் வந்து மனம் நொந்து போயிருக்கிறேன் அப்படின்னாரு. என்னை வெறுமனே வீழ்த்துவதற்கு ஒரு பெரிய சதிவலை நடக்கிறது அப்படின்னு சுகி சிவம் பேசினாரு. சோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு விஷயங்களையும் சென்று செய்துவிட்டு ஒவ்வொரு இடத்திலையும் சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி இன்னும் கூடுதலா சட்டமன்றம் வந்த அந்த நீதிமன்றம்ங்கிற அந்த நீதித்துறையே ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசுற நபர் அப்படி இல்லாம நாம பேசிட்டு இருக்கோம்.
ம், ம். ம், ம்.
வாடகை வாய்களை வைத்து எங்களை திட்டுகிறீர்களே, அதை விடவா மோசமாக பேசிவிட்டாரு. நான் என்ன சொல்றேன், நீ செய்து கொண்டிருக்கிற தொழிலை பத்தி தான் நான் பேசுறேன், நீ செய்து கொண்டிருக்கிற நடவடிக்கையை குறித்து தான் நான் பேசுறேன். ஆனா H raja அந்த எப்போதுமே சிறுபான்மையின் மீது வெறுப்பை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சங்கிக்கான கூறுகள் இருக்குது, அதனாலதான் உங்களை சங்கின்னு சொல்றமே தவிர நீங்க வெறுமனே சங்கினா நண்பன்னு சொன்னதுனால மட்டும் இல்லை, நீங்க எந்த திசையில் யாரை எதிர்க்கிறீர்கள் அப்படிங்கிறதுல இருந்து சொல்றோம்.
ம். புரியுது.
அதனால நீங்க முழுக்க நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் சங்கிதான். உங்களுடைய வேஷம் இன்னும் கலைந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் கூடுதலாக கலையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, ஏன்னா சங்கின்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் அதை வெறும் வார்த்தையாக கடந்த முடியாது. அது பின்புலமா அரசியல் காரணங்கள் நிறைய இருக்கிறது. சங் பரிவார் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்தே அதை உரித்தா சொல்லும். Sanghi என்றால் மூளையற்றவர்கள், அரசியலற்றவர்கள். அது ஒரு தமிழ்நாட்டுக்கு விரோதமான சொல்லாகத்தான் கையாளப்படுகிறது எல்லா சித்தாந்தவாதிகளால். ஆனா அதற்கு வந்து Seeman முட்டுக்கூடிய அவசியம் இல்லை என்ற கடுமையான விமர்சனத்தை முன்வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.